ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கு எங்க சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நாங்க வந்து இன்றைக்கு செல்லாக்கான பர்த்டேக்காக வந்து வவுனிக்குளம் வந்திருக்கிறோம். எல்லாரும் பார்த்திருப்பீங்க, குளிச்சு கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நீங்க பார்க்க போறீங்க. பாத்தீங்கன்னா நாங்க இப்ப எல்லாரும் குளிக்க வந்திருக்கோம். நான், செல்லாக்கா, சுத்தம் தம்பியாக்கள், மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு ஆளை வந்து நாங்க புதுசா அறிமுகப்படுத்த போறோம். அண்ணா பாருங்க, அவர் தானா? அவர் வந்து கொஞ்சம் மேஜிக், மற்ற வந்து கொஞ்சம் வித்தையெல்லாம் காட்டு. அவர் போய் போய் வித்தை காட்ட போறதுனாலே நாங்க வந்து அதை பக்கமா பக்கத்துல வந்திருக்கோம். பாருங்க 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 பாரு, வித்தை காட்டுறார் பாருங்க. அவருக்கு வந்து நிறைய திறமை இருக்குது. பாருங்க, என்ன கம்பியாக இருந்தா சரி. அவர்
இப்படி வாயப்பட்டு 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 இல்ல
அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய நாட்களுக்கு பிறகு வந்து வவுனிக்குளம் வந்திருக்கிறேன். என்னன்னு சொன்னா இப்ப ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு மேலேயா நாங்க வந்து இங்கால பக்கமே வரையில. என்னன்னு சொன்னா இங்கால வந்து வீடியோ எல்லாம் போட்டிருப்பேன். சில பல விபத்துகள் நடந்ததால வந்து போடல. இன்றைக்கு வந்து செல்லாக்காண்ட பர்த்டேக்காக வந்திருக்கேன். வடிவா அதோட வந்து கரையோட முதலெல்லாம் பாத்திருப்பீங்க, அங்க போய் குளிப்பேன். இப்ப வந்து கரையோடய நின்று குளிச்சுட்டு போகணும்னு வந்திருக்கோம். ஓகே, அங்க பாருங்க, அங்க பாருங்க. வேற வந்து பாருங்க, இவர் வந்து நாங்க அமெரிக்கால இருந்தா வந்து அவர் வந்திருக்கிறேன்.
போய் போய் சைனா
சைனா. ஆ சரி, ஓகே.
அவர்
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 அவர் ஆ சொல்லிட்டு போயல, உங்களோட ரசிகர்களை சொல்லிட்டு போயல.
This is name is John Cena.
ஆ
ஏய் பாப்பாட்டி சோறு கூட
இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க அவரை வந்து அறிமுகப்படுத்துவார். இவர் வந்து தானே வந்து தன்னுடைய அறிமுகத்தை வந்து சொல்லிக் கொள்வார். செல்லாக்கா, ஹாப்பி பர்த்டே. Thank you சொல்லல.
சொல்லணும்.
ஓகே, போயிட்டுதாப்பா. ஓகே, அதுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லியா?
சரியா?
என்னண்டா இவர் தான் வந்து எங்களுக்கு வந்து மச்சான் முறை, சுதேஷன் தம்பி முறை வருவே. இப்பதான் வெட்டிங் பண்ணி வந்திருக்காங்க கிட்ட. அப்ப இங்க வந்து விருந்துக்கு வந்துவாங்க. அப்புறம் குளிக்க கூட்டிட்டு வந்திருக்காங்க.
விருந்துக்கு வந்த மாப்பிள்ளை வித்தா காட்ட வைக்கிறாங்க பாருங்க. இந்த அநியாயம் எந்த நடக்குமா நடக்குமா?
என்னன்னு சொன்னா ஆள் வந்து வந்து எங்களை மாதிரியே ஒரு டெம்பிளான ஆள் வந்து எங்களை மாதிரி.
ஓ அதுதான் என்ன.
ஓ என்னன்னா எங்களை மாதிரி
நாங்க வெட்டிங்குக்கு பிரைஸ் தான் பார்க்க வேணாம். நல்லா கதைச்சு எல்லாரோடும் பழகுறேன்.
நல்ல வடிவா பழகுறாரு சொன்னா அவர் வந்து எங்களை மாதிரியே வந்து எல்லாரோடையும் வந்து சகயமா பழகி நக்கல் அடிக்கிறது சரி, ஜோக் பண்றது சரி, எல்லாமே வந்து எங்களை எங்களை என்ன பண்ணான்னு சொல்லணும். அப்படி என்ன சொல்லணும். என்ன பாத்தீங்கன்னு சொன்னா மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையும் வந்திருக்காங்க. ஆனா அவர் வந்து எங்களை சிரிக்க வைக்கிறார். ஓகே, அப்ப நீங்க உங்களுடைய அறிமுகத்தை அறிமுகப்படுத்திடுங்க.
ஹாய், என்னோட பேர் வந்து ஸ்டீவ். நான் வந்து ரெக்ஸ் யூடியூபர். ரொம்ப நாள் முன்னாடி யூடியூப் பண்ண இப்போ பண்றது இல்லை, அது ஒரு பெரிய கதை, அது வேணாம் இப்போ. நான் வந்து ட்ரிங்கோல இருக்கேன். ட்ரிங்கோல வந்து வாட்டர் ஸ்போர்ட்ஸ்ல ஒர்க் பண்றேன்.
அது மாதிரியே சொல்லுங்க. வாட்டர் ஸ்டாப் பண்ண விளங்கல
வாட்டர் ஸ்போர்ட் வாட்டர் ஸ்போர்ட்ஸ்ல அண்டர் வாட்டர் சீ வாட்டர் ஸ்போர்ட்ஸ்ல ஒர்க் பண்றேன். மேபி யாராவது, இது ஒரு பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை, செல்ஃப் ப்ரொமோஷன். யாராவது ட்ரிங்கோ வந்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க. நீங்க என்ன அந்த சொல்லுங்க, என்னென்ன பண்ணி காட்டுங்க
நாங்கள் வந்து பிஜினெல்லாம் டூர் ஆல்சோ ப்ரொவைட் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் snorkelling, scuba diving and also dolphin and whales வாட்சிங், ஃபிஷிங் கூட பண்ணுறோம். அண்ட் ஆல்சோ இவங்க மூலயமா வந்தால் உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் உண்டு.
பாத்தீங்களா? என்னுடைய சேனல் மூலமா வந்தா டிஸ்கவுண்ட் இருக்கா? மற்ற வந்து
அண்ட் ஓகே, have fun. அப்புறம் இது லாஸ்ட்லாம் சொல்லுவாங்க, நான் இடையிலேயே சொல்றேன்.
அப்புறம் நீங்க ஏதோ இங்கிலீஷ்ல மல மலன்னு கதைச்ச மாதிரி கிடக்கு, எனக்கு எவ்வளவு
வேணுண்டா எங்களுக்கு தெரியாது.
தெரியாது, எனக்கு தெரியாது. முக்கியம்
அப்படி இல்லை, இதை போய் லாஸ்ட்லாம் சொல்லுவாங்க, நான் இடையில பாப்பா என்ன செல்ஃப் ப்ரமோட் பண்ணால இவங்களுக்கு நான் ஒரு செல்ஃப் ப்ரமோஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த மணியை சி பெல் பட்டனை டோயிங்கன்னு அடிங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா?
நல்லா இல்ல, ஃப்ளூவெண்டா பேசுவேன்.
பாத்தீங்கன்னு சொன்னா அவர்ட்ட
அப்ப கொஞ்சம் பேசுங்க.
இப்ப நாங்க எல்லாரும் குளிக்க வந்திருக்கோம். சொல்லுங்க பாப்போம்.
இந்த இடத்துல பேர் என்ன?
வவுனிக்குளம்.
Hi, hello, welcome back to this channel and uh, I'm Steve. We came here to Vaunikulam and also we are enjoying here and we have a lot of members of here. Uh, this is my wife and also my wife style relative also there. And uh, this is a birthday girl. She got a birthday today. Uh, she's not happy because uh, tonight uh, she promised us for give her big treat tonight. Maybe she didn't give her tonight, we will kill kill her. Also uh, nearby the mortuary is here, graveyard. Sudugadu, Sudugadu, bury, bury.
வேற லெவலா உண்மையா இவருக்குள்ள இவ்வளவு திறமை இருக்குமே சத்தியமா எனக்கு இவ்வளவு நேரத்துக்கு தெரியாது. இப்பதான் தெரியும், இவர் வந்து கதைக்கத்தான் தெரியுது. சும்மா
இப்படிலாம் சொல்லும் போதுதான்டா பயமா இருக்கு எனக்கு.
சரியா? உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல ஃபன்னா இருக்கு. அதோட இவரோட இன்னும் ஃபன்னா இருக்குது. சரி, வேற ஏதாவது?
ஐயா, அங்க ஒருத்தரை மறந்துட்டீங்க. அதான் நீங்க மரியாதையோட.
சரி சரி, வேற ஏதாவது வேற ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச வித்தையில செஞ்சு காட்டுங்க பாப்போம்.
இனி செஞ்சா இங்க இனி செஞ்சா உயிரும் மிஞ்சாதான் எனக்கு தெரிஞ்சு.
ஓகே, இப்ப நாங்க வந்து வடிவா என்ஜாய் பண்ணி குளிப்போம். என்ன
நான் ஆபத்துல.
பர்த்டே நீங்க வீட்டை காட்டி அவர் சொன்னா வாங்கினதா? ஓகே, என்ன ரேட் அப்ப வேணும் உங்களுக்கு?
எங்களுக்கு எதனாலும் ஓகே.
எனக்கு கொத்து
எதுனாலும் ஓகே. அப்ப தண்ணி பவனிக்குள்ள தண்ணியை குடிச்சிருவாங்க.
கொஞ்சம் அவாக்கு தெரியாம அவட முகத்தை கொஞ்சம் க்ளோஸ்ல எடுங்களேன்.
ஆறுக்கு ஆறு.
கூட ஓவரா சீன் போடுறா கேமராவுக்கு.
இந்த ஜால்கோ ஹோட்டல்ல இருக்கா?
அவாக்கு தெரியும், பின்னால இருக்கிறவங்க தெரியும் அவட முகத்தை கொஞ்சம் க்ளோஸ்.
ஓகே, நாங்க வந்து எல்லாரும் குளிப்போம்.
எல்லா பங்க எல்லா பங்க தொட்டுட்டு வருவாங்களா?
அப்ப அப்ப பர்த்டே உங்களுக்கு இன்னைக்கு எத்தனாவது பர்த்டே?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு இல்ல, ஐம்பது.
எத்தனை பேர்? முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு,
உங்களுக்கு எத்தனாவது பர்த்டே இன்னைக்கு? முப்பத்தஞ்சு. முப்பத்தஞ்சா? ஓ, என்ன சொல்றீங்க? உண்மையாவா? கடவுள் பார்க்கணும், நாற்பதுல அடைச்சு கொண்டு.
எத்தனை?
இது சரியான வாதம்.
முப்பத்தஞ்சா மாதிரி.
முப்பத்தஞ்சு.
இங்க
எத்தனை?
ஆனா ஆள ஆள
முப்ப முப்பத்தி எட்டாம்.
இல்ல, நாற்பது நாங்க நினைச்சோம், கொஞ்சம் குறைச்சு சொல்லிட்டீங்க. சரி, பிரச்சனை.
ஐம்பத்தி ரெண்டு
ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பதாவது.
ஐம்பதாயிரம் ரெண்டு வருஷம் முன்ன செய்தாச்சு.
ஓகே ஓகே, நல்ல வடிவா என்ஜாயா இருக்கு. நிறைய நாட்களுக்கு பிறகு நிறைய பேரோட ஆக்களோட சேர்ந்து குளிக்கிறோம், நல்ல என்ஜாயா இருக்கு. ஓகே, குளிப்போமா நாங்க?
நான்
ஓகே, குளிப்போமா? குளிப்போமா?
பேசிக்கிட்டே பாம்பை வெளிய விட மாட்டேங்கிறீங்களா?
ஆ, என்னது?
குளிங்க ஐயா போய். அங்க பாருங்க, அங்க வரையும் போயிட்டு வாங்க.
ஓகே, குளிப்பேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ குளத்துக்கு போய் குளிச்சுட்டு உடுப்பு கூட மாத்தல. பாருங்க, உடுப்பே கொண்டு வரல, குளிக்கிற பிளான்ல வரையில. ஆனால் செல்லாக்கடை பர்த்டே கேக் கட் பண்ண வந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிச்சுட்டு அப்படியே
நீங்க சொல்லுங்க, நான் தான் குடிக்கணும்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஓகே, பாருங்க, எல்லாரும் வாகனத்துல தான் வந்தாங்க. ஜே அஸ்மி, என்ன யோசனை? பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க நிற்கிறாங்க, இவங்க நிற்கிறாங்க, எல்லாம் எல்லாம் மீற உடுப்போட
நான் காஞ்ச கொடுப்பேன்.
Ciao, buongiorno, come stai?
பாருங்க. எல்லாரும் வந்து ஈரோடு போட அப்படியே வாகனத்துக்கு நின்று போறோம்.
Merci beaucoup. Merci beaucoup.
Messi போக்கோண்டா, வணக்கம்மா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். குட் மோகனண்டா, குட் மோகனண்டா.
வேணாம் வேணாம். ஆ குட் மார்னிங். நீங்க இப்போ ஏன் ஜெர்மன் கதைக்கிறீங்க?
ஆ,
ஏன் ஜெர்மன் கதைக்கு? Good morning.
Good morning. சு எல்லாம் தெரிஞ்சிருக்கப்பா. ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னா சொன்னா கடைக்கு வந்தாங்க.
அண்ணா
என்னடா என்னடா சோடா வாங்கிட்டு வர, தண்ணியை வாங்கிட்டு வர, இது குடிக்கலாமா?
உடைப்போம்.
வீடியோ எடுக்க நானு
உன்னடா வீடா, நீ எந்த சேனல்ல வரணும்?
ஐபோன் உடைய போது
ஓகே,
பொங்கலா வைக்கிற பொங்கல் முடிஞ்சு தண்ணி மாமா.
இது என்ன பீட்டாவும் அசினும் ஒரு வீடியோ போட்டவங்க ஞாபகம் இருக்கு.
முதல்
ஆமா, மறந்துட்டீங்களே.
என்ன என்ன கொஞ்சம் ஓடி போனா
பீட்டா உங்களோட என்ன வீடியோ போட்ட நீங்க?
அவரு
அப்படியே போய் கொண்டிருக்க வாகனத்துல பாருங்க, எல்லாரும் போய் கொண்டிருக்கோம்.
பார்த்தீங்கன்னா ஒரு எரும மாட்டை கொண்டு போய் வாகனத்தை கழுவிட்டு வந்தாச்சு. நாளைக்கு எல்லாரும் அறுத்து கொண்டு இறைச்சி கடையில காட்டினா சரி.
பாருங்க, எல்லாரும் அப்படிதான் வந்து வாகனம்.
ஆனு
என்னடா? ஆ,
இந்த பொங்குதாப்பா இது எப்படி கேஸ்
ஏய் வடிவாரி வடிவாரி இருப்பீட்டா.
இப்ப பாடக்கூடாது.
என்ன பாட்டு படிக்க போறீங்க?
ஐயா போயிட்டார்.
நான் இந்த மாடு வருது, மாடு மாடு வருது, மாடு வருது. படிங்க பாட்ட.
ஓட்டுகிற வண்டி ஓட்ட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு மாலையிட தேடி
வண்டியோட பாட்டு படிங்க. பூங்குயிலே கேளு தேடி வரும் நாளு எந்த நாளு முத்து முத்து.
முத்தே முத்தே.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் குளத்துக்கு எல்லாம் போயிட்டு வந்தாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாமி சுட சுட என்னதான் விற்கிறாங்க அஸ்மி? கிழங்கு. சாப்பிடலையா அப்ப நீங்க?
சுட சுட ஒண்ணா நாங்க சுட சுட நின்று எடுத்து காட்டுறது உங்களுக்கு.
சாப்பிட சா சுடுதா?
ம் ம்
ம் பாத்தீங்களா, சுட சுட கிழங்கு பின்னேற டைம்ல சாப்பிட நல்லா இருக்கும். அதுவும் மிஞ்சி. ஓகே, இப்போ குளத்துக்கெல்லாம் போயிட்டு வந்ததானே அப்படியே சுட சுட கிழங்கு அவிச்சு கொண்டு நிற்கிறாங்க மாமி. இப்போ சுடுவுதான், சுட சுட உண்மையா சுடுவுது. இப்போ பின்னேற டைம்ல பாருங்க, அப்படியே பானை இருக்கா காட்டுங்க. புட்டு புட்டு பானை இப்படியே தான் வைக்கிறேன்.
ம்
இப்படியே வைக்கிறேன். சில பேர் தண்ணிக்குள்ள ஃபுல்லா போட்டு வைக்கிறேன். அப்படியே வைக்கிறேன்.
நாங்க அப்படிதான் வைக்கிறோம்.
நாங்க தண்ணிக்குள்ள ஃபுல்லா போட்டு வைக்கிறது.
நான்
ம் அப்ப என்ன ஒன்றா தருவீங்களோ?
எடுங்க எடுங்க. ஆனந்த அவை நீங்க இப்ப சாப்பிட மனது வந்தா அங்க போயிட்டு வாங்க.
ம் சரி, ஓகே. என்னென்ன பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ சாப்பிடணும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னா இதில் சுற்றி வேற வந்து இங்கே கதிரை அடுக்கி இருக்கு இருக்கத்தக்கணுமா. என்னன்னு சொன்னா இந்த இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, வேற லெவல்ல இருக்கு. இதுல இருந்து என்னன்னு சொல்ற அப்படியே எல்லாம் தென்னை. இதுக்கு என்ன பேர்? என்ன பேர் என்ன தெரியல.
இது ஒரு கொடி.
இது கொடி என்ன இருக்குன்னு தெரியும், என்ன கொடி என்ன கேட்குறேன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கொடி தென்னை வாழை எல்லாமே இப்படி ஒண்டா சேர்ந்து நல்லா கூடார மாதிரி சூப்பரா இருக்கு. அதுக்குள்ள வந்து கிழங்கு மாய்ப்படுது. இதுல இருந்து அஞ்சாறு பேர் இருந்து கதைச்சு கதைச்சு சாப்பிட இன்னும் நல்லா இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா செல்லாக்காட பர்த்டேக்கு நாங்கள் வந்து கிஃப்ட் ஒன்றுமே கொடுக்கல. உங்களுக்கு தெரியும், ஆற்ற பர்த்டே வந்து வந்தாலுமே வந்து நாங்கள் ஏதாவது ஒன்று கொடுப்போம். செல்லாக்காக்கு வந்து நாங்கள் கிஃப்ட் எல்லாம் கொடுக்கல. நஸ்மி, இப்போ என்ன செய்ய போகிறோம்?
இந்த பிரஸ் பண்ண இந்த கிழங்கையும் சாப்பிட்டு கொண்டு கிஃப்ட் கொடுக்க போறேன்.
ஆ ஆ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்லாக்காக்கு வந்து நாங்கள் வந்து கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கோம். அதை அவ காட்டுவா உங்களுக்கு என்னன்னு சொல்லி நாங்கள் இப்போ போய் கொடுத்துட்டு வரோம். அஸ்மி, ஆ கொடுத்துட்டு வரோம்.
ம்
இந்த கிழங்கு எப்படி தெரியுமா சாப்பிட்றது?
சரி.
எப்படி இப்படி உடைச்சிட்டு
ஓ, ஆனா எனக்கு வைக்கவே
சுடுதா? இதை உடைச்சிட்டு இந்த இந்த கிழங்குக்குள்ள இது இது என்னது?
இதுதான் பீலி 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 நான் முளைக்கிற பெனை அது சாப்பிடலாம்.
ஆ பீலி. இந்த பீலியில இந்த இந்த முன்னுக்கு இருக்குல்ல, அது சாப்பிட்றாங்க நாங்கள் இப்படி. ம் ஆனா கொஞ்சம் கைக்குது.
அவங்களே வந்துக்கிறாங்க, வந்துட்டாங்க.
அவங்களே வந்துட்டாங்களா? அவங்களோட வீட்டை போவோம்னு பார்த்தா அவங்களே வந்துட்டாங்களாம். பர்த்டே கேர்ள் வாரா இன்றைக்கு. என்ன ஏதோ கையில அதோ அதை வந்து கையில ஏதோ கொண்டு வரா எங்களுக்கு பர்த்டே பார்ட்டிக்கா.
அது நேற்று சாரா குளிக்க கொண்டு வரீங்க சாரா.
நே நான் நேற்று சொல்லி நாங்கள் இன்றைக்கு தான் சொல்றோம்.
ஆ சரி சரி.
நே அந்த நேற்றையான் வீடியோ எடுக்கிறோம். அப்படியே குளத்துக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ ஆ அண்டியா சாரா குளிக்க.
உம் பாத்தீங்கன்னா பர்த்டே கேர்ள் இங்க வாங்க.
யார் கேட்டது?
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப செல்லாக்கா வந்து நிக்கிறா. செல்லாக்கா கூப்பிடுறது. இப்ப நான் கிழங்கு சாப்பிட போறேன். எனக்கு தேங்காய் சொட்டு அப்படியே கத்தியால் உடைக்கிட்டாங்கன்னு சொல்லி.
அது புழுக்கடிக்கல சாப்பிடுறது
இல்ல இது தேங்காய் சோறு சாப்பிடுவாங்க. வேணுமா?
வேணாம், சாப்பிட்டு
ஏன் சாப்பிடுங்க.
நான் கொண்டே கொடுத்தேன் அனுப்பு.
நீங்க எல்லா இடத்துலயும் ஃபாஸ்டா தான் நிற்பீங்க.
நாங்கள் நேற்று வாங்க அங்கே
சரி, பர்த்டேக்கு என்ன பார்ட்டி?
ஆத்தி
பர்த்டேக்கு என்ன பாட்டி? நாளைக்கு வாங்க பாட்டிக்கு.
நாளைக்கு என்ன தருவீங்க வந்தா?
நீங்க பேட்டை கதையை பார்த்தீங்களோ?
பிளேண்டியும் பிஸ்கெட் இருந்தெல்லாம்
பிளேண்டையும் பிஸ்கெட்டும் பிஸ்கெட்டா?
பிஸ்கெட் இருந்தெல்லாம்
சரி பரவாயில்ல. ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா அஸ்மி நான் கொடுங்க. என்ன கொடுக்க போறீங்க?
என்ன தர போறீங்க?
என்ன கொடுக்க போறீங்க?
பிரச்சனை இப்போ இவ்வளோ கிளிக்.
நீங்களும் கையை காட்டணும் முதல்.
எந்த கை கொடுக்குறது?
எந்த கை காடுறது?
ம்
எத்தனை நேரம் மிஸ் பண்றது?
ஹாப்பி ஹாப்பி பர்த்டே.
ம் பாருங்க, நாங்க வந்து எடுங்க பாப்போம், வெளியில எடுத்து பாருங்க பாப்போம் துணிங்க.
Thank you. ஓ, நாங்கள் தைக்கிறோம், நீங்கள் தையல் துணி வாங்கி தந்தீங்களோ?
ஏன் சொல்லுங்க பாப்போம்.
ஆ
எனக்கு உங்களுக்கு உடுப்படுக்க தெரியல, எனக்கு உங்களோட டேஸ்ட் தெரியாது, சத்தியமா தெரியாது.
ஆ ஆ அது சரி
அதான் துணியை எடுத்துட்டு வந்தது. ஒரு சில பேருக்கு வந்து அந்த சட்டை நீங்க ரெடிமேட் சட்டை போட்டு நாங்க கண்டதே இல்லை.
சரி,
கூடுதலா டொப்பும் அதுகள் தான் போட்டுக்கிறீங்க. அப்ப துணியை எடுத்துட்டு வந்தேன். ஓகே துணி ஆ அப்படி இருக்கா?
ஓகே. ம் ம்
ம் மூணு டொப்பு நீங்க தான் தைக்க போறீங்க.
அது தச்சே தரலாம் தான்.
எப்படி
தச்சே தந்தா ஒரு டொப் தந்தா போயிருக்கணும்ல என்ன?
டொப் துணி தந்தா போய் டொப் தந்தா போ. ஓகே
நாங்கள் தைப்போம், நாங்கள் தையல் பார்ப்போம்.
நீங்க தையல் தானே வளரீங்க? தையல் டீச்சராவா?
வந்துடாத எங்கள் தைக்கிறதுக்கான.
ரெண்டாவது பக்கத்தில் சோறு.
பாத்தீங்கன்னு சொன்னா பர்த்டேக்கு இதுதான் எங்களுடைய கிஃப்ட். அவ வந்து இப்போ தையல் பழகுறா. அப்போ அவாவே வந்து தனக்கு டொப் எல்லாம் தச்சு போடுவா. தைப்பீங்களா? எனக்கு தெரியுமா? ஆ டொப்பெல்லாம் தைப்பீங்களா?
ம் பத்து சொல்லுங்க.
ஓ தேப்பந்தர்
ஆ தைப்பீங்களா? தச்சு போடுங்க சரியா வடிவா, உங்களுக்கு பிடிச்ச மாடல்ல. ஓகே இதுதான் எங்களுடைய கிஃப்ட்.
எதுக்க பற்றி காட்டுவீங்களா?
அவாக்கு வந்து ரெடிமேட்டாக தான் எடுப்ப மட்டும் போய் பார்த்தா அப்புறம் அவன் டேஸ்ட் திருப்பின்னு சொல்கிறேன். என்னடா அவன் டேஸ்ட் வந்து எங்களுக்கு தெரியாது. ரெடிமேட்டாக போட்டே இல்லையா நீங்கள்?
போடுறது இல்லைங்க,
என்ன பெருசாக போடுற இல்லை அவள் ரெடிமேட்டாக. அதனால வந்து நாங்கள் துணி எடுத்து கொடுத்துருக்குறோம். ஓகே தச்சு போடட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி பின்னைய டைம்ல இதுல இருந்து இப்படி சாப்பிடல. நீங்கள் சாப்பிடலையா? நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்டீங்க.
நான் சாப்பிட்டுட்டேன்.
ஓகே அஸ்மி வீடியோ முடிச்சுக்கலாமா?
பா
வாங்க. ஓகே பார்த்துருப்பீங்க குளத்துல போய் நல்லபடியாக குளிச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு எனக்கு மச்சான் முறை நான் தம்பி அந்த என்ன பேர் ஸ்டீவ்.
ம்
உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த எங்களை மாதிரியே வந்து ஃபன் டைப் என்னன்னு சொல்றோம், நல்ல ஃபன்னா எங்களை மாதிரியே வந்து எங்களோட சேர்ந்து நல்ல ஜோக்கா அவர் அந்த என்னன்னு சொல்றது அந்த தம்பியோட இருந்ததே வந்து ஒரு சந்தோஷமா இருந்தது, கலகலப்பா ஒரு ஃபன்னாவும் இருந்தது.
சரி,
ஆனா அவருக்குள்ள வந்து இவ்வளவு திறமைகள் இருக்கான்னு சொல்லி எங்களுக்கு அதுல போய் அந்த குளத்துல குளிக்க தெரிஞ்சு நல்ல இங்கிலீஷ்ல அங்க வச்சு நல்லா நிறைய பாசைகள் தெரியுமா. என்னன்னு சொன்னா அந்த டூரிஸ்ட் போற இடம் தானே புறாமலை, மற்ற வந்து திருவண்ணாமலையில வந்து அந்த டொல்பின் பாக்குற அந்த இடத்துக்குலாம் இவங்க வந்து கூ கூட்டிட்டு போறவங்களாம். அவர் வந்து சொல்லியிருந்தார், ரெண்டு சேனல் மூலமா வந்திருந்தா உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தார். யாராவது பாக்குறாக்கள் அங்க போனாங்க என்ன சொன்னா என்னைய சொல்லுங்க, உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் போட்டு தருவேன். ஓகே நீங்களும் போனா இந்த பேரை சொல்லுங்க சரியா? ஓகே அதே போல ஸ்டார்ட்
அதான் உங்க பேர் என்ன? உங்க
பாத்தீங்களா கதை? ஓகே, தெரியாது உங்களுக்கு. ம் அதே வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறேன் கொள்ள போறோம். என்னன்னு சொல்றேன், நிறைய நாட்களுக்கு பிறகு வவுனிக்குளம் வந்து போயிருந்தாங்க. அதுவும் பண்ணா அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா வளமையா வந்து பைக் அதுல தான் போனாங்க, இல்லாட்டி வேன்ல எதுவும் போவோம். அந்த நேற்று வந்து இந்த என்ன சொல்றோம் பட்டால இந்த பின்னுக்கு இருந்து நின்று பாட்டு படிச்சு கொண்டுலாம் போனோம். உண்மையா அது ஒரு சந்தோஷம், தனி சந்தோஷம். எவ்வளவு பெரிய வாகனத்துல என்ன சொல்றோம் உள்ளுக்க ஏசியை போட்டுட்டு போனாலும் இப்படி ஒரு காத்து வாங்கி கொண்டு எல்லாரோடையும் சும்மா கும்மாளம் குத்தி என்னன்னு சொல்ற பாட்டு பாடி ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போறது வந்து வேற ஒரு சுகம். உம் பார்த்துருப்பீங்க வீடியோல, நல்லபடியா போய் பாட்டு படிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஓகே, அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முடிப்போமா? ஏதாவது சொல்ல விரும்புவீங்களா?
இல்ல முடிப்பு.
ஓகே ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி, உங்கள் செல்லா. Okay, bye.